நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணாலும் இருங்க, சிக்ஸ் பேக்கு எயிட் பேக்கு எத்தனை பேக் கூட வச்சுக்கோங்க, ஆனா சரியான உணவு பழக்க வழக்கமும் கரெக்டான ஒழுக்கமும் இருந்தால் மட்டுமே நம்மளுடைய உடம்ப பேணி பாதுகாக்க முடியும். இப்ப என்னையே எடுத்துக்கங்களேன், நான் வந்து ஒரு காலத்துல ஒரு பெரிய பாடி பில்டரா இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் வந்து சேரக்கூடாத சேர்க்கை, இந்த சோசியல் ட்ரிங்கர்னு நம்ம ஒண்ணு பழகிடுறோம். அது பழகி என்ன பண்றோம், அந்த ட்ரிங்க்ல அடிக்ட் ஆயிடுறோம். அப்படி அடிக்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும், கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அது இல்லாம நம்மளால இருக்கவே முடியாது. அந்த மாதிரி அடிக்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்மளுடைய உடம்புல உள்ள ஆர்கன்ஸ் நமக்கு தெரியாம செயலிழந்து போனதுக்கு அப்புறம் தான் அதை நினைச்சு நம்ம ஃபீல் பண்ண.
தலைவரே, வாலிப வயசுல இருக்கிறீங்க தலைவரே, வாழ வேண்டிய வயசு, வாழ வேண்டிய வயசு. தயவு செஞ்சு குடிக்காதீங்க, வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க, வாழ்க்கை எடுத்துக்காதீங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு உங்க குடும்பத்தை பாருங்கன்னா, இந்த சாராயம் உங்க உயிரை கொல்லும் கொல்லும். பைபிள்ல தான் சொல்லுது, எங்க பைபிள்ல தான் சொல்லுது, சாராயம் மனுஷனை கொல்லுமாமானா. இயேசுவை நோக்கி பாருங்க, இயேசுவால உங்களுக்கு முழு விடுதலையை அவர் கொடுக்க முடியும். பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கும்படிக்கு தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தாரு, சிலுவையில ஜீவனை கொடுத்தாரு. மனம் திரும்புங்க, உங்களுடைய குடும்பங்களை பாருங்க, மனைவி பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை எதிர் அமைச்சு கொடுங்க. நான்.